அந்த மார்னிங் பர்சன், அதிகாலை மனிதர்களாக நாங்கள் மாறுவதற்கு ஒரு பெரும் சேலஞ்சாக இன்று அந்த நைட் லைஃப் என்று சொல்வார்கள், இரவு நேர அந்த வாழ்க்கை முறை எங்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது.
ஆமாம், ஆரம்பத்தில் நாங்கள் அதிகாலை மனிதர்கள் என்றால் யார் என்பதை தெளிவுபடுத்திவிட்டு நாங்கள் அந்த சேலஞ்ச் பற்றி பேசினால் மக்களுக்கு
ஆம், அதிகாலை மனிதர்கள் உண்மையிலேயே ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சொசைட்டி, ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்விலே வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அவர்கள் அதிகாலை மனிதர்களாக மாற வேண்டும். அதாவது ஏர்லி மார்னிங், நேர காலத்தோடு அவர்கள் எழும்பிவிட வேண்டும். வெற்றி பெற்ற நிறைய மனிதர்களுடைய சுயசரிதைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அது கல்வி ரீதியாக அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதார ரீதியாக வெற்றி அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெரும்பாலும் அதிகாலையிலே எழும்பி தங்களுடைய பணிகளை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
பணிகளை ஆரம்பித்தவர் நபிகளாரும்
எனவே இந்த மார்னிங் பர்சன்,
பூரிக்க உம்மத்தி
பூரிக்கலி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, என்னுடைய உம்மத்திற்கு அதிகாலையிலே பரக்கச் செய்யப்பட்டிருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
கூறியார் சொன்னார்.
அந்த வகையில் அந்த அதிகாலையிலே ஒரு மனிதன் எழும்பி தன்னுடைய பணிகளை ஆரம்பிக்கின்ற பொழுது முதலாவது அவனுக்கு இந்த பரக்கத் கிடைக்கின்றது, நேரத்திலே பரக்கத் இருக்கிறது.
பரக்கத் ஆமாம்
அதே போன்று அவன் கிரியேட்டிவாக சிந்திக்கக்கூடிய புத்தாக்க சிந்தனை அவனிடத்திலே வளர்கிறது.
ஆமாம், புத்தாக்க சிந்தனை.
ஏனென்றால் அந்த அதிகாலை நேரம் தெளிந்த சிந்தனையோடு நாங்கள் எழும்புகின்றோம், சந்தடி இல்லை.
எழும்புகின்றோம். ஆமாம்
அதே போன்று இப்படியும் சொல்வார்கள், அந்த அதிகாலை நாங்கள் சுவாசிக்கின்ற அந்த காற்று பரிசுத்தமான காற்று. அந்த பரிசுத்தமான காற்றை நாங்கள் சுவாசிக்கின்ற பொழுதோ எங்களுடைய இதயம் நல்ல முறையில் இயங்க ஆரம்பிக்கிறது, இரத்தோட்டங்கள் நல்ல முறையில் நடக்கிறது.
ஆமாம்,
அந்த நேரத்திலே மூளை மிகச்சிறந்த முறையிலே சிந்திக்க தொடங்குகின்றது. குர்ஆனும் அதை சொல்கிறது, இன்ன நாஷியத்த லைலி ஹிய அஷத்து வத்ஆன் வ அக்வ முகீலன்.
அஷத்து
அந்த அதிகாலை நேரம் என்பது வந்து அஷத்து வத்ஆன், விடயங்கள் பதியக்கூடிய நேரம், மனதிலே ஆழமாக பதியக்கூடிய நேரம்.
மனதிலே ஆழமாக பதியக்கூடிய
அதே போன்று எங்களுக்கு நல்ல சிந்தனைகள், ஆக்கத்திறன் உள்ள சிந்தனைகள் பிறக்கக்கூடிய அவகாசம்.
இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா
கான மஷ்ஹூதன் என்று சொல்வார். அந்த வகையிலே அந்த அதிகாலை வேளையில் அதே நேரம் ப்ரொடக்டிவிட்டி என்று சொல்லுகின்ற, அதாவது திறன்பட எங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய, ஆக்கத்திறனுடன் அடிப்படையில் வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரம்தான் அந்த ஆரம்ப நேரம். அந்த வகையிலே அதிகாலை மனிதர்கள் என்பவர்கள் நேர காலத்தோடு எழும்பி அவர்களுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு, மார்க்க கடமைகளை செய்து முடித்துவிட்டு, காலை ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு தங்களுடைய பணிகளை காலையிலேயே தொடங்குகின்ற மனிதர்கள் தான் மார்னிங் பர்சன், அதிகாலை மனிதர்கள் என்று சொல்வார்.
தொடங்கு. ஆமாம், இஸ்லாமிய சிந்தனை சுமக்காதவர்கள் கூட, ரொபின் சர்மா கூட வெற்றி பெற்ற மனிதர்களுடைய அந்த ஏழு பழக்க வழக்கங்கள், morning habits, 7 habits என்று அதிலே.
7 habits.